நமஸ்காரம். அகம் குருகுலத்தின் நாளும் கோளும். ஸோ இன்றைய நாள் விஸ்வாவசு வருடம் சித்திரை 25, 8/5/2025 வியாழக்கிழமை. சூரிய உதயம் காலை 6:01, சூரிய அஸ்தமனம் 6:36. ஸோ இன்றைக்கான நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம், ராசி கன்னிராசி, வளர்பிறை ஏகாதசி திதி, யோகம் கர்சனம், கரணம் பத்திரை. ஸோ இன்றைக்கு தாராபலன் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு இருக்குது அப்படின்னா பரணி, ரோஹிணி, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. இதுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி தாராபலன் இருக்குது. தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, கிருத்திகை, திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம், சதயம், உத்திரட்டாதி. இதுக்கெல்லாம் தாராபலன் கிடையாது. ஸோ கேபி பஞ்சாங்கம் படி இன்னைக்கு பூமியை ஆளக்கூடிய கிரகங்கள் எது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கு வந்து ராசி அதிபதியாக முழுமையாக புதன் இருக்குது. நட்சத்திர அதிபதியாக பார்த்திங்கன்னா சூரியன் சந்திரனும் இருக்காங்க. ஸோ புதன், சூரியன், குரு இதனுடைய ஆதிக்கம் காலை 6:57 முறை. புதன் சூரியன் சனி 11:12 AM வரை. புதன் சூரியன் புதனா மாலை 3 மணி வரை. புதன் சூரியன் கேது 4:35 வரை. புதன் சூரியன் சுக்கிரன் இரவு 9:04 வரை. புதன் சந்திரன் சந்திரன் இரவு 11:19 வரை. புதன் சந்திரன் செவ்வாய் 12:54 நடுநிசி AM வரை. புதன் சந்திரன் ராகு நாளை காலை 4:57 வரை. ஸோ இந்தந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரியான தொடர்பு இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி இந்தந்த கால நேரங்கள் உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரிவார். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.